இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? மனநோய், மன அழுத்தம், இந்த ஆங்ஸைட்டி ப்ராப்ளம். இதில் வந்து நிறைய என்ன சொல்கிறது, அறிவுக்கு வேலை கொடுக்குறவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தனக்கு மீறி நிறைய கடன் வாங்கிக்கிறவங்க, அதே மாதிரி எப்போ பார்த்தாலுமே பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அடிக்கடி இதெல்லாம் வரும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது இதுக்கு தான் அந்த சித்தர்களும் மாமுனிவர்களும் சில திதிகள் வைத்தார்கள். அந்த திதிகள் வைக்கும் பொழுது அந்த திதியில் வந்து ஒரு உன்னதமான திதி என்ன அப்படின்னா பௌர்ணமி திதி. அப்போது அதுவும் இந்த குறிப்பாக இந்த சுய ஜாதகத்தில் சந்திர சூரியன் செவ்வாய் கெட்டு போன ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமி நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா இந்த 15 நாள் படுத்திடுவாங்க. என்னடா அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நீங்களே வேணால் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போயிருந்தால் அப்போது அந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேய்பிற காலங்கள்லாம் வரும்பொழுது கண்டிப்பாக அந்த 15 நாள் தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த 15 நாள் குழப்பம் வந்துடும், சரிங்களா? இதை நீங்கள் வாட்ச் பண்ணலாம். உடனே இதை நீங்கள் போயிட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மந்திரவாதிகிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது பிடிச்சிருச்சு, இது பிடிச்சிருச்சு, இது பிடிச்சிருச்சு. ஜோதிட ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க கணக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இவங்க தான் இந்த சந்திர சூரியன் செவ்வாய் கெட்டு போன ஜாதகங்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த திசைக்கு பயந்து பயந்து வீடாக மாற்றிக்கிட்டே இருக்கிறது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஒரு டாய்லெட்டை உடைப்பாங்க, இன்னொருத்தங்கள்ட்ட வந்து சொல்லி இந்தந்த இடத்துல டாய்லெட் இருக்கக்கூடாது, அந்த இடத்துல டாய்லெட்டை கட்டுங்கம்பாங்க. சாமிக்கே திசை வைக்கிற குரூப்பெல்லாம் இவங்க தான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? சாமிக்கே திசை வச்சு அந்த இடத்துல தான் சாமி வரணும் வீட்டுக்குள்ளே அப்படிங்கிறதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடியவங்களாம் அந்த சந்திர சூரியன் செவ்வாய் கெட்டு போன ஜாதகங்கள்லாம் தான் குழம்பி குழம்பி பல கோடி ரூபா இதுக்கு செலவு பண்ணுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? பல லட்ச ரூபா பல வீட்டை மாற்றுறது அப்போ தான் வாங்கியிருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்கு போனால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, உடனே அங்கே போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய ஏமாறக்கூடிய அமைப்புகள், பல லட்ச ரூபாய் ஏமாந்தவங்க இந்த மாதிரி விஷயங்களில் இருப்பாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் எளிமையாக புரிஞ்சுக்கோங்க. சந்திர சூரியன் செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போனால் பக்கிங்ஹம் பேலஸே கட்டினாலும், நான் சொல்கிறது புரியுதுங்களா, பெரிய மாட மாளிகையே உங்களுக்கு கட்டினாலும் நீங்கள் திருப்தியாக அடைய மாட்டீங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா ஜாதகத்துலேயும் பிரச்சனை இருக்குங்க. இப்போ அடியனோட ஜாதகத்தில் இருந்தீங்கன்னா சில தோஷம் இருக்கும், அதை விட நம்ம வாழ்ந்துடணும். லைஃப் இருக்க போகிறது ஒரு சின்னூண்டு லைஃப். நான் என்னடா இவன்லாம் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ண, அப்புறம் அட்வைஸ்லாம் எடுத்துக்காதீங்க. நான் என்னோட சகோதரனாக பாருங்கள், உங்கள் வீட்டு பிள்ளையாக பாருங்கள், நான் பாசமாக சொல்கிறேன்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? எல்லாருக்கும் ஒரு குறை இருக்கிறது, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. லைஃப் is very short, சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு 40 வயசு இருக்குது, உங்கள் ஜாதகப்படி 80 வயசு இருக்குன்னா ஐயோ நம்ம இன்னும் 40 வருஷம் இருப்போம் அப்படிலாம் நினைக்காதீங்க. 40 × 365 நாள் போட்டிங்க அப்படின்னா மேட்ரு ஆஃப் ஒரு இன்னும் ஒரு 18,000 டேஸ் தான் இருக்க போகிறோம். 18,000 நாள் முடிஞ்சது. வேணும்னாலும் இருக்க மாட்டோம், வேணான்னாலும் இருக்க மாட்டோம். நம்ம யமதர்மராஜா தூக்கின்னு போயிடுவார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் இருக்கக்கூடிய இந்த சின்ன வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ பார்ப்போமே ஒழிஞ்சு நம்மள்கிட்ட இருக்க குறைகளையே பேசின்னு இருக்கிறத விட நம்மள்கிட்ட கடவுள் எத்தனையோ நிறைகளை கொடுத்துருப்பார். அதில் இருக்க பாசிட்டிவ் விஷயங்களை நம்ம எடுத்துப்போம், அதுக்கான வழிபாடுகளை தெரிஞ்சுப்போம். வழிபாடுகளை தெரிஞ்சு சந்தோஷமாக வாழுங்க. இது நான் யாருக்காக சொல்கிறேன்னா, இந்த திசை பார்த்து பயந்து பயந்து வீடு வீடாக மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பான சகோதர சகோதரிகளுக்காக பணிவோடு சொல்லிக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் இந்த பௌர்ணமி திதியில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? ஃபஸ்ட்டு இந்த பௌர்ணமி திதின்னு வரும்போது காலங்கார்த்தால போய் பூஜை பண்ணுறத விட இரவு நேரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி, அந்த பௌர்ணமி வந்து இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய காலங்கள் நீங்கள் பார்த்துக்கணும். நம்மளுக்கு தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு டேட்டெல்லாம் கணக்கு கிடையாது, நமக்கு திதி தான் முக்கியம். அப்போ அந்த பௌர்ணமி திதி இருந்ததுன்னா நைட்டு 9 மணிக்கு வரைக்கும் பௌர்ணமி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரதம வந்துடுதுன்னா 9:30க்கு நீங்கள் பண்ணுறதுல விசேஷமே கிடையாது. அப்போ 8 மணிக்கு இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு நைட்டே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பௌர்ணமி திதியில் நைட்டே வரலைங்க, காலையில் வரைக்கும் தாங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் காலைல பண்ணலாம். பட் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எப்பயுமே நைட்டில் தான் நீங்கள் இதை பண்ணணுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், விநாயகரோட வழிபாடு பண்ணுங்கள். இது வீட்டுக்குள்ளே செய்ய வேண்டியது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு அப்புறம் வெளியே போய் செய்ய வேண்டியது சொல்லி கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுங்கள், விநாயகரை மஞ்சளால் பிடிக்கலாம். இல்லை வீட்டில் திருவுருவப்படம் வச்சுருந்தீங்கன்னா திருவுருவப்படத்தை வச்சு அருகம்புல்னால் அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை இது பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இது வேலையை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அருகம்புல்னால் அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் உங்கள் குலதெய்வ வழிபாடை விட்டுறக்கூடாது. குலதெய்வ வழிபாடையும் நீங்கள் பண்ணிக்கணும். இந்த குலதெய்வ வழிபாடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியை மனதார கும்பிடுங்க. சரிங்களா? இந்த ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியை பற்றி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறதுனால சொல்கிறேன். ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமி யார்? ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமி யாருன்னா, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வந்து வனவாசத்துக்கு செல்லும் பொழுது அப்போ வந்து ராமர் யாரை வழிபட்டார் அப்படின்னா சிவபெருமானை தான் வழிபட்டார். இதனால தான் நல்லா படித்தவங்க என்ன சொல்லுவாங்க, படித்தவர்கள்னால் அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் படித்தவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ ராமர் வழிபட்டது யார் அப்படின்னா சிவபெருமான். அப்போ சிவபெருமான், அப்போ கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யார்? அப்போ நம்ம சிவபெருமான். புரியுதுங்களா? இதனால தான் என்ன சொல்லுவாங்க, the Lord of Lord is Lord Shiva அப்படிம்பாங்க. அப்படின்னா கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யாருன்னா சிவபெருமான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்காக ராமச்சந்திரமூர்த்தி சுவாமி இல்லைன்னு நான் சொல்லலை, அவர் சுவாமிக்கு சுவாமி, அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால அப்போ சிவபெருமான்கிட்ட போய் அழுகிறார். யார்? ராமர் போய் அழுகிறார். இந்த மாதிரி எனக்கு இப்படி ஆயிடுத்தே, எங்கள் அப்பா வந்து இப்படி அனுப்பிச்சிட்டாரே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ராமருக்கு சொல்லி கொடுத்த மந்திரம்தான் அந்த ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியை நீ வழிபட்டுண்டே வா, அந்த மனநோய் உனக்கு தீரும், மன சங்கடங்கள் தீரும், கண்டிப்பாக நீ இழந்த விஷயத்தை நீ வந்து திருப்பியும் கிடைக்கும் உனக்கு அப்படின்னு சொன்ன மந்திரம்தான் ஓம் நமோ நாராயணம் தேவம் சங்க சக்கர கதாதரம் பக்தானாம் இஷ்ட தாதாரம் சர்வமங்கள காரகம். அப்போ இந்த மந்திரத்தை மனதார ஜபம் செய்யுங்க. இந்த மந்திரத்தை மனதார ஜபம் செய்யும் பொழுது இப்போ இதோட அர்த்தம் என்ன? ஓம் நமோ நாராயணம் தேவம், நாராயணரே நான் உன்னை வணங்குகிறேன். சங்க சக்கர கதாதரம், சங்கும் சக்கரம் உடையவரே, சங்க சக்கர கதாதரம், பக்தானாம் இஷ்டதாதாரம், பக்தர்கள் கேட்பதை அள்ளி அள்ளி கொடுப்பவரே, சர்வமங்கள காரகம், சர்வ மங்களத்தையும் அள்ளித்தரக்கூடிய என் தெய்வமான அஸ்வத்த நாராயண சுவாமியே நான் உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை மனதார சொல்லுங்க. ஒருவேளை இந்த திருவுருவ படத்தை நம்ம அன்புக்காக கொடுத்துட்ருக்கோம் அன்பர்களே. தேவைப்படுறவங்க சென்னை திருச்சியில் நேரடியாக வந்து இந்த ஃபோட்டோவை கேட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? அப்போது நீங்கள் அது முடியலை அப்படின்னீங்கன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம்னா இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் டேரெக்டாக வாங்க பாருங்கள். ஏன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம்னா மினிமம் சார்ஜ் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. நம்ம கேட்கும்போது அது ஏன் நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாதுன்னு கேட்பீங்க. போஸ்டல் கட்டணத்தை நம்ம கேட்டு தான் வாங்குவோம். அதனால் தேவைப்படுறவங்க தயவு செஞ்சு நேராக சென்னை திருச்சியில் வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கேளுங்க. வாட்ஸ்அப் மூலமாக கேட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஃபோட்டோ தாங்க தருவோம். ஏன்னா சில பேர்லாம் 10 ஃபோட்டோலாம் கேட்குறீங்க, அப்படிலாம் கொடுக்க முடியாது. அதனால் ஒரு குடும்பத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ நான் தரேன், அதை நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த வீட்டில் வச்சு அதில் அந்த மந்திரங்களும் இருக்கும், அதை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், நீங்கள் அனுப்புங்க, எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு அனுப்புவாங்க. அந்த ஃபோட்டோவை பண்ணி நீங்கள் எவ்வளோ காப்பீஸ் வேணுமோ நீங்கள் அதை போட்டுக்கோங்க. அதில் நான் தமிழ்லையே சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய மந்திரத்தை தமிழில் போட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதை படிக்கிறீங்களோ, சான்ஸ்கிரிட்டில் இருக்கிற மந்திரங்கள் உங்களுக்கு படிக்க ஒருவேளை சில பேரால் தெரியாமல் இருக்கும்போது அதை நீங்கள் புரிஞ்சு உள்வாங்கி நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள் தான் ஜெயிக்குங்கிற அடிப்படையில் அந்த தமிழில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்த்து படிங்க. அதே மாதிரி அதை நீங்கள் பார்த்து அந்த படிக்கும்பொழுது நிறைய மாற்றம் வரும். இதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பூஜையை பண்ணிவிட்டு விளக்கேற்றுங்க. அது நெய் விளக்கேற்றுங்க. அந்த நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் வந்து நெய் விளக்குனா தயவு செஞ்சு இந்த விளக்குக்கு ஏற்றுற நெய்யின்னு சொல்லி விற்கிறாங்க, அதெல்லாம் பண்ணாத, யூஸ் பண்ணாதீங்க. நம்ம யூஸ் பண்ணாத எந்த பொருளையும் நீங்கள் சுவாமிக்கு வைக்காதீங்க. இந்த விளக்கை ஏற்றிட்டு மாடிக்கு போங்க. மாடிக்கு போயிட்டு இதே மந்திரத்தை மனசார ஜபம் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளியில் கொஞ்ச நேரம் உட்காருங்க. நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன்னு சொன்னாலும் அந்த நிலா வெளிச்சம் மொட்டை மாடியில் அடிக்கும். அதில் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துக்கோங்க. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குலாம் இதில் கணக்கு கிடையாது. எந்த திசையில் வேணால் உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காராமல் கீழே வந்து ஒரு சேர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தர்பப்பாய் போட்டு அதுக்கு மேலே துண்டு போட்டு அதுக்கு மேலே உட்காந்துட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த தியானத்தை பண்ணுங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து பௌர்ணமி தினங்களில் செய்யும் பொழுது மிகப்பெரிய மன அழுத்தமாக இருந்தாலும் மன உளைச்சல் இருந்தாலும் இதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இருக்கும். ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை அடியனிடம் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபோன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி சாண்டல்வுட் வேணும்னா, சந்தனக்கட்டை ஒரிஜினலான சந்தனக்கட்டை வேணும்னாலோ, சந்தன பவுடர் வேணும்னாலோ, ரெட் சாண்டல் மாலை உங்களுக்கு வித் சர்டிஃபிகேட்டோட லைசன்ஸோட வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரிஜினலான ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக எங்களுக்கு கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான விலை கேட்டு தெரிஞ்சு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம் நண்பர்களே. வெளியூரில் இருந்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அதுக்கான கொரியர் கட்டணமும் சேர்த்து செலுத்தும் போது உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.